ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டமும், ரெட் ரிப்பன் கிளப் மற்றும் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ராம்நகர் இணைந்து ரத்த தான முகாம் இன்று காலை மதுக்கரை பாலக்காடு சாலையில் உள்ள ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சிவக்குமார் மற்றும் லயன்ஸ் கிளப் முன்னாள் ஆளுநர் மற்றும் லயன்ஸ் கிளப் இரத்த தான வங்கி மாவட்ட தலைவர் கர்ண பூபதி ஆகியோர் கலந்து இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் மாவட்ட அமைச்சரவை செயலாளர் கே எஸ் பாலசுப்ரமணியம், வட்டார தலைவர் கே குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இதில் ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் உதயகுமார், துணை முதல்வர் கௌசல்யா தேவி, துறைத் தலைவர்கள் கருணா சங்கர், இந்திராணி, மணிகண்டன், ராதாமணி, கிளமெண்ட் ரோசாரியா, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் கோகிலா, ஆசிரியர் ஜோதி சித்ரா பானு, ஸ்டீபன் செல்வராஜ், நூலக ஆசிரியர் சங்கரலிங்கம், உடற்கல்வி ஆசிரியர் சதீஷ்குமார் மற்றும் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆமாம், நல்லா டைட்டாக பிடிங்க. ஆ, வலிக்காது. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. அவ்வளோதான். மெதுவாக மெதுவாக பண்ணால் போதும். அவ்வளோதான். த்ரீ மினிட்ஸ்குள்ளே வந்துடும். மெதுவாக பண்ணு.
சார், இங்கே பாருங்க.
என்னோடய பேர் குமார். நான் ராம்நகர் கிளப் ஜோன் சேர்பர்சனாக இருக்கேன். நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு பிளட் கேம்ப் வந்து நாராயணகுரு காலேஜ் ஆஃப் பாலிடெக்னிக்கில் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். பட் பிளட் கேம்போட இம்பார்ட்டன்ஸ் பூரா ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு எப்படி கொடுக்கணுங்கிறத, ஃப்யூச்சர்லலாம் எப்படி நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். உங்கள் ஹெல்த்தெல்லாம் எப்படி பார்த்துக்கணுங்கிறதையும் அவங்களாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எங்களோட பிடிஜி கருணபதி சாரும் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு. நாராயணகுரு காலேஜ் டைரக்டர், பிரின்ஸிபால் மற்றும் அவங்களோட மேடம் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கேன்வாஸ் பண்ணி இப்போ எங்களோட டொனேஷன் கேம்ப் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே நல்லாயிருக்கு. வந்து நாங்கள் வந்து பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது இந்த வருஷம் வந்து டென் டென்த் இயர் பண்ணுறோம். இதையும் இன்னும் கண்டினியூ பண்ணி நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டே இருப்போம். நாங்கள் இந்த காலேஜ் வந்து சப்போர்ட் பண்ணுறதுல எப்படி சொல்கிறதுனே தெரியல, வார்த்தையால் விவரிக்க முடியாது. சப்போர்ட் அருமையாக பண்ணுறாங்க. அதுவும் அந்த காலேஜில் அந்த மேடம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பத்து வருஷமாக பண்ணுறாங்க. அதேமாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஹெல்ப் பண்ணும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனாலே இந்த காலேஜுக்கு நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து பிளட் டொனேஷன் நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் மாணவர்களை ஒத்துழைப்பு என்னன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. பட் ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் கூப்பிட்டோம், அதுக்கே எங்களுக்கு ஐம்பது பேருக்கு மேலே வந்துட்டாங்க. இன்னும் அடுத்த டிபார்ட்மெண்ட் இருக்குது, மெக்கானிக்கல் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்குது, இப்போ சிவில் இருக்குது. அதேமாதிரி உங்க வரும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே கிட்டத்தட்ட நாங்கள் நூறாவது மினிமம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் போவோம் ஆக்சுவலாக.